இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற எங்களுடைய இளைஞரணியினுடைய செயலாளர், மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி இம்ரான் அவர்கள் மீது கஞ்சா கேஸ் போட்டு உள்ளதில் வேணும் ஒரு எஸ்ஐ சொல்லியிருக்கான். நான் கேட்கிறேன், நைட் நேரத்துல டீ கடையில போய் டீ குடிக்கிறாங்க. டீ குடிக்கிறவங்கள போதையில இருந்தா அரெஸ்ட் பண்ணு, யாருக்காவது டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா அரெஸ்ட் பண்ணு, இல்ல சட்ட ஒழுங்கு கெட்டுற மாதிரி ஏதாவது பேசியிருந்தா அரெஸ்ட் பண்ணு. எதுவுமே பேசாம சும்மா டீ குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிற பசங்களை கூப்பிட்டு பேர் என்னன்னு கேட்கிறான். இம்ரான் முஸ்லீம் பேர் சொன்னோடனே முஸ்லீம் பேரா வாடா ஸ்டேஷனுக்கு போலான்னு கூட்டிட்டு போய் கஞ்சா கேஸ் போடுவேன்னு மிரட்டி இருக்கான். அவன் பேர் சிவகுமார் என்று சொல்லக்கூடிய ஒரு எஸ்ஐ. நான் சொல்றேன், சும்மா சொல்ல, சுண்டி விட்டு சொல்றேன், நீ ஆம்பளையா இருந்தா போடுறா கேஸ் பார்க்கலாம், போடுறா பார்க்கலாம். நீங்க வான்னா வந்து கையை கட்டிட்டு கஞ்சா கேஸ் போட்டு மிரட்டுனா சரிங்க சார்னு கேட்டு போன காலம் அல்ல இது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த சமூகத்தை தட்டி எழுப்பி இருக்கிறது. ஒன்னே அல்ல, உன் சட்டையை கழட்டி ஓட விட்டுருவோம் தெரியுமா? சும்மா தமிழ்நாட்டில் வந்து முஸ்லிம் இளைஞர்களை காவல்துறை அதிகாரம் என்ற அந்த ஒற்றை தோரணையை வைத்துக் கொண்டு கஞ்சா கேஸ் போடுவேன், சாராய கேஸ் போடுவேன்னா.